தமிழகத்தில் சுமார் 40 முதல் 60 அடி உயரம் கொண்ட பனை மரத்தில் ஏறி தொழில் செய்து வரும் பனை தொழிலாளர்களுக்கு காவல்துறை இடையூறுகளை வழங்கி வருவதாக தமிழ்நாடு தொழிலாளர் பனைமர தொழிலாளர் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் கூறியுள்ளார். பனை தொழிலாளர்கள் பாதுகாப்பு மாநாடு விரைவில் நடைபெறவுள்ளதால் அது குறித்து தென்மண்டல அளவிலான ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடியில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது இதனை கூறினார். தமிழகத்தில் பனைமர தொழிலாளர் நல வாரியத்தில் 15,000 பேர் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டனர். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை 1 கோடி பனை விதைகள் நடும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. பனை தொழிலாளர்கள் பிரச்சினைகள் அனைத்தையும் விவாதிக்க பெரிய அளவிலான மாநாடு நடத்தப்பட உள்ளது. தங்களது உயிரை பணயம் வைத்து பனைமரம் ஏறி தொழில் செய்து வரும் பனை தொழிலாளர்கள் மீது காவல்துறையினர் இடையூறு செய்து வருகின்றனர். எனவே பனை தொழிலாளர்களால் பனை தொழில் செய்ய முடியவில்லை என அந்த மாவட்டத்தில் உள்ளவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே இதுகுறித்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மாநாடு நடத்தப்பட உள்ளது. சொசைட்டியில் பதிவு செய்தால் பனை தொழில் செய்ய முடியும் என்ற விதிமுறைகளை தளர்த்த வேண்டும் என்று கூறியவர், கட்டிட தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளர்கள் உயிரிழந்தால் 5 லட்சம் ரூபாய் வரை நிவாரண உதவி வழங்கப்படுகிறது. பனை தொழிலாளர்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் மட்டும் நிவாரணம் வழங்கப்படுகிறது. எனவே அதனையும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற அவர், மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிக்கக்கூடிய பனை தொழிலாளர்களுக்கு தேவையான கடன் உதவிகளை மத்திய மாநில அரசுகள் வழங்கி வருவதாக அவர் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். பனை தொழிலாளர்கள் பாதுகாப்பு மாநாடை ஜூலை ஆகஸ்ட் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட வந்து தேதி வாங்க, அதுக்காக எங்களுடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை ஆலோசனை கேட்டுவிட்டு ஜூலை ஆகஸ்டில் ராமநாதபுரத்தில் ஒரு 50,000 பேர் பனை தொழிலாளர்கள் அழைத்து அந்த மாநாடு நடத்துவதற்குரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பனை தொழிலாளருடைய வாரியத்தினுடைய தலைவராக பொறுப்பு கொடுத்த பிறகு முதலாம் ஆண்டு ஒரு 15,000 உறுப்பினர்களை பனை தொழிலாளர்களாக சேர்க்கப்பட்டார்கள். இரண்டாவது ஆண்டு பார்த்திங்கன்னா நலத்திட்ட உதவிகள், பென்ஷன் வாங்கி கொடுக்கிற வேலை, அது ரெண்டாவது ஆண்டு பண்ணினோம். மூணாவது ஆண்டு பார்த்திங்கன்னா 1 கோடி பனை விதைகள் நடுகின்ற பணி. 1 கோடி ஒரே நாளில் 1,20,000 மாணவர்களை வைத்து 14 மாவட்டங்கள், கடற்கரை மாவட்டத்தில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை 1 கோடி பனை விதைகள் நட்டு உலக சாதனை பெறப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இது நாலாவது ஆண்டு. இப்போ நான் வந்து பதவியேற்று இது நாலாவது ஆண்டு பெரிய மாநாடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பனை தொழிலாளருடைய பிரச்சனைகள் இந்த ஆண்டு சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டாங்க. ஏற்கனவே தூத்துக்குடியில் சுகம் ஹோட்டலில் கூட நான் உங்களுக்கு பேட்டி கொடுத்தேன். நான் பல இடத்திலிருந்து வந்து பதநீர் இறக்க தடுத்து கொண்டிருக்கிறார்கள், வழக்கு போடுகிறார்கள், விஷசாராய வழக்கு போடுகிறார்கள் என்று கொடுத்தார்கள், புகார் கொடுத்தார்கள். அதன் மூலமாக நானும் கிட்டத்தட்ட ஒரு 20 மாவட்டங்கள் நேரடியாக சென்று பனை தொழிலாளர்களை சென்று அவருடைய குறைகளை கேட்டு உடனடியாக அவர்கள் வந்து ஏற்கனவே எங்களை வந்து காலையில் போய் எடுத்து வைக்கின்ற பதநீர் மாலையில் குளித்து விட்டால் கல் வழக்கு போட்டார்கள். அதில் 1000 ரூபா ஃபைன் கட்டிட்டு இருந்தோம். இப்போ விஷ சாராய கேஸை போட்டு 50,000 1 லட்சம் ஃபைன் போடுறதுனால எங்கள் தொழில் பாதிக்கப்படுகிறது. ஏற்கனவே நாலு மாதம் தான் அந்த தொழிலே நடக்கும். அந்த 4 மாதம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 40 அடி 60 அடி பனை மரத்தின் மேலே ஏறி அந்த பதநீரை விற்பனை செய்து, அந்த கருப்பட்டியை விற்பனை செய்து என்னுடைய வாழ்வாதாரத்தை சேர்க்கக்கூடிய 4 மாதமும் காவல்துறை இடையூறு செய்த காரணத்தினாலே எங்களால் வந்து பனை தொழில் செய்ய முடியவில்லை என்று அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பனை தொழிலாளர்கள் என்று முறையிட்டார்கள். அதன் பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கடிதம் கொடுத்தோம். அது டிஜிபியை பார்த்து லெட்டர் கொடுத்தோம். ஏற்கனவே 3 ஆண்டுகள் லைட் ஓட்டுமா? ஏற்கனவே 3 ஆண்டுகள் தமிழ்நாடுடைய டிஜிபியாக சைலேந்திர பாபு அவர்கள் பணியாற்றினார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் சுற்றறிக்கை விட்டார்கள். பனை தொழில் சீசனில் இருக்கின்றவர்களை யாரும் கஷ்டப்படுத்தக்கூடாது, வழக்கு போடக்கூடாது என்று ஒரு உத்தரவு கொடுத்த காரணமாக 3 ஆண்டுகள் அந்த பனை தொழிலாளர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஆண்டு அந்த பிரச்சனை வந்ததுனால கள்ளக்குறிச்சியிலே விஷ சாராயத்தில் இறந்துவிட்ட காரணத்தினாலே கள்ள சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு சட்டப்பேரவையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டத்தை கடுமையாக்கினார்கள். கள்ளசாராயம் விற்பனை 50,000 1 லட்சம் வழக்கு போட வேண்டும் என்று, ஃபைன் போட வேண்டும் என்று உருவாக்கப்பட்டதை இந்த ஏழை தொழிலாளிகள் 40 அடி பணம் 60 அடி பனையில ஏறி இறக்கி வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பனை தொழிலாளர்களும் அதே போல் 50,000 1 லட்சம் ஃபைன் என்று சொன்னவுடன் அவர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்து சூழ்நிலை போய் பனை தொழிலை பனை செய்யப்பட்ட பனையெல்லாம் நிறுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்தார்கள். அவளை சந்தித்து முறையிட்ட காரணத்தை இந்த ஆண்டு ஒன்றுமே அது பேர் வந்து பிரச்சனையும் பண்ணலை. அதனால எல்லாம் போனாலும் ஒரு மாநாடு கண்டிப்பாக எனக்கு வேணும், நீங்கள் நடத்துங்க, அப்போ எவ்வளோ பேர் இருக்கிறது காட்டணும், அப்போ தான் எங்களுக்கெல்லாம் ஒரு இது கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும் என்று கேட்ட காரணத்தினாலே வருகின்ற ஜூலை இல்லை ஆகஸ்ட் அடுத்து போய் சென்னை போகணுன்னு சிஎம் மீட் பண்ணுறோம். மாநாடு தேதியை கேட்குறோம். கொடுத்த உடனே மாநாடு அறிவிப்பதற்காக இன்று தென் மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களுடைய மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகள், அதே போல் இருக்கின்ற படை தொழிலாளருடைய அந்த கிராமங்களில் வாழ்கின்ற மக்களை அழைத்து இன்றைய ஒரு ஆலோசனை கூட்டம்.
இப்போ முதல்வர் வர்றா?
முதல்ல டைம் கேட்க போகிறேன், நான் கேட்டிருக்கு 2 வாட்டி வர சொல்லியிருக்காங்க, அனுமதி வாங்கிடுவேன்.
சரி சரி,
அவர் வந்தா.
இந்த பனை தொழில வந்து இந்த பொருள்.